அனைவருக்கும் வணக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் எங்களது தேர்தல் பணியை விரைவுபடுத்தி இருக்கிறோம் அதனால எல்லா தேர்தல் தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் எழுபத்தி ரெண்டு பொறுப்பாளர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் இது எழுபத்தி ரெண்டு எழுபது தொகுதி எழுபது தொகுதி அப்படின்னு எல்லாம் இருக்காங்க எழுபத்தி ரெண்டு பொறுப்பாளர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் நாங்கள் கூட்டணி கட்சி தொகுதி எங்கள் தொகுதி அப்படின்னு வேறுபாடு பார்ப்பதில் ஒட்டுமொத்தமாக இருநூத்தி இன்றைக்கு மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டிஜி வேளச்சேரி முழுசா சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார் நாங்கள் வந்து நான் வந்து நாங்குநேரி போகிறேன் அதே மாதிரி மயிலாப்பூரில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதனால் இன்றைய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு எவ்வளவு பாடுபட முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க எங்களது பணியை ஆற்ற இருக்கிறோம் அதற்கான வழிகாட்டுதல் தான் எங்களுக்கு கிடைத்தது அப்புறம் அவங்களுக்கான அந்த விளக்கு கேட்டு அது மாத்தி குடுத்தாச்சா இல்ல அது எங்களுக்குள்ள தான் எங்களுக்கு தெரியும் மற்றபடி எனக்கு தெரியாது மரியாதைக்குரிய மாநில தலைவர் அதற்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் செய்வார் இல்லை இதில் ஒரு விமர்சனமும் இல்லை முதல்ல அவருக்கு நாங்கள்லாம் நன்றி உள்ளவர்களாக இருப்போம் பதினோரு ஆண்டு காலம் அதுவும் குறிப்பாக நான் மாநில தலைவராக இருக்கும்போதும் அவர் சங்க பணியிலிருந்து அரசியல் பணிக்கு வந்தார் அவர் என்னோட ஒரு சகோதரராக பழகியவர் இந்த கட்சியோட வளர்ச்சியில் எல்லாம் முக்கிய பங்கு ஆற்றியவர் எந்த விமர்சனமும் இல்லை இது யதார்த்தமாக எப்படி இருந்து திடீர்னு பதினாலு பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு இங்கே மரியாதைக்குரிய மோகன்ராஜு அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆக்சிடென்ட் ஆனோன்னு வந்தாரோ அதே மாதிரி இன்னொரு சங்கத்தில் இன்னொரு பணிக்கு இதை முக்கியமான பணிக்கு போகிறார் அதனால் இது ஆர்எஸ்எஸில் இது ஒரு எப்போவுமே ஒரு ஒரு சிஸ்டம் அந்த சிஸ்டத்துக்குள்ள தான் அவர் வந்திருக்கிறாரு அந்த சிஸ்டத்தில் தான் அவர் போயிருக்கிறாரு அதனால இதில் எந்த விமர்சனமும் இல்லை எந்த குற்றச்சாட்டும் இல்லை குற்றச்சாட்டை சொன்னால் அவரோட பதினோரு ஆண்டு கால பணிக்கு அது வந்து ஒரு நன்றி உள்ள தன்மையாக இருக்காது அதனால அவர்களுக்கு இல்லை அது அது மாதிரி சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் இது அவரோட இயல்பான மாற்றம் என்பதை நான் சொல்லிவிட்டு அடுத்த ஐ கவர்டு விருதுநகர் அதன் சாத்தூர் மதுரை Now, uh, this Velachery. I am asking and challenging Stalin, our chief minister, to visit Velachery without police as a common man. How was the so called Dravidian model of governance? Just as an example. If he really likes or respects the democratic fabric of this country, he should visit Velachery. How people are suffering out like that? Total failure, land order and misrule. Definitely people will give a befitting reply by electing NDA alliances in coming election. Okay, okay. okay. stay, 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 stay. stay.